நமது வள்ளலாருக்கு அற்ப அறிவாக இருந்தபோது சைவ சமயத்தை பின்பற்றிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் எழுதிய பாடலில் மாவகஞ்சேர் மாணிக்கவாச கருக்காய்க் குதிரைச் சேவகன் போல் வீதிதனில் சென்றனையே. இந்த பாடலுக்கு பொருள் குதிரை சேவகன் போல் சிவபெருமான் மாணிக்கவாசகருக்கு சென்றார். இதைத்தான் திருவாசகம் குதிரைச் சேவகன் ஆகிய கொள்கையும் என்று கூறுகிறது. இன்னொரு பாடலில் வள்ளலார் மண் சுமந்து நின்றதும் ஓர் மாறன் பிரம்படியால் புன் சுமந்து. இந்த பாடலின் பொருள் சிவபெருமான் பிட்டுக்காக மண் சுமந்து பாண்டியனிடம் பிரம்படி பெற்றார் என்பதாகும். இதைத்தான் திருவாசகம் ஆங்கது தன்னில் அடியவர்க்கு ஆகப் பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் என்று கூறுகிறது. சிவபெருமான் குதிரை சேகவனாக சென்றதும் பிட்டுக்கு மண் சுமந்ததும் போன்ற கட்டுக்கதைகள் எல்லாம் பரஞ்சோதி முனிவரால் எழுதப்பட்ட திருவிளையாடல் புராணத்தில் வருகின்றவை ஆகும். இந்த திருவிளையாடல் புராணத்தில் வருகின்ற பொய்க்கடவுளைத்தான் வள்ளலார் அற்ப அறிவாக இருந்தபோது பின்பற்றிக் கொண்டிருந்தார். பின்பு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் உண்மை அறியப்பட்ட வள்ளலார் மாணிக்க வாசகர் மனிதர் இல்லை என்றும் புராணங்கள் எல்லாம் பொய் என்று கூறி இயற்கை உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நமக்கு அறிமுகப்படுத்தினார்.